Welcome to Chithiram Drawing Studio. போன வீடியோக்களில் சிலிகான் மோல்டை பற்றின எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. போன டைம் போட்டதில் நம்ம சிலிகான், இந்த சிலிகான் தான் பயன்படுத்தணும். இந்த சிலிகான் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, இந்த சிலிகானை நம்ம சும்மா வச்சுட்டோம், ஒரு பயன்படுத்தாமல் ஒரு மாதம் 2 மாதம் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த silicone mold என்ன ஆகுது அப்படின்னா டெம்பரேச்சர் அதிகமாகிறதுனால சுருங்கி போயிடுது. மீண்டும் நம்ம இந்த மோல்டை நம்மளால் அதே மாதிரி பயன்படுத்த முடியறதில்ல. அதனால் இந்த டைம் இந்த சிலிகான் நம்ம யூஸ் பண்ணலை. இப்போது நம்ம யூஸ் பண்ண போகிற சிலிகான் என்ன அப்படின்னா liquid silicone rubber தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த கம்பெனி தான் இது. அமேசான்லேயும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த சிலிகான் கூட நமக்கு கேட்டலிஸ்ட் வந்துடுது. கேட்டலிஸ்டோட இது ஒரு ஹார்ட்னரும் கிடைக்குது. இந்த ஹார்ட்னர் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா லிக்விட் சிலிகான் லிக்விடோட திக்னஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பொறுத்து திக்காக வேணும் அப்படின்னா இந்த திக்னரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நமக்கு ஒரு ஸ்ப்ரே வருது. இந்த ஸ்ப்ரே என்ன எதுக்கு அப்படின்னா ஸ்கல்ப்சர்லேருந்து நமக்கு சிலிகான் ஒட்டிக்காமல் ரிலீஸ் ஆகிறதுக்காக ரிலீசர் தான் இந்த ஸ்ப்ரே. இப்போ நம்ம இந்த பீஸை தான் மோல்டு எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். இந்த பீஸை இது வந்து ஒரு 8 இன்ச்சு ஹைட் இருக்குது, வித்து ஒரு 3.5 இன்ச்சு இருக்குது. இதை வந்து நம்ம 2 பீஸாக மோல்டு எடுத்துக்கலாம். இப்போது 2 பீஸாக மோல்டு எடுக்கிறதுக்கு நான் இதை இப்படி ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்கல்ப்சரோட கிளே மாடல் மேக்கிங் வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த கிளே மாடல் எப்படி செஞ்சோங்கிற முழு வீடியோவும் இந்த லிங்க்கில் இருக்குது. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட மேக்கிங் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். இப்படி 2 பீஸை டிவைட் பண்ணிட்டோம். இதில் இப்போ மோல்டுக்கு செட் பண்ணலாம். கீழே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கலாம், நம்மளோட டேபிள் அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு. இது மேலே இந்த ஸ்கல்ப்சரை நேராக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்க வேண்டாம். அடியில் வந்து கிளே முட்டை கொடுத்துக்கலாம். ஸ்டாச்சு வந்து கொஞ்சம் சமமாகவே இருக்கணும். இப்படி கொஞ்சம் கேப்பே இல்லாமல் ஃபுல்லாகவே பாத்தியை சரியாக கட்டிக்கோங்க. கேப் இருந்தது அப்படின்னா இந்த நம்ம போடுற லிக்விடு silicone வலிஞ்சு உள்ளே ஓடிடும். இப்போ கீழே சமமாக கட்டினதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே வந்து பள்ளம் பள்ளமாக ஒரு பட்டன் மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த பட்டன் எதுக்கு அப்படின்னா லாக்கு. நம்ம silicone போடுறது வந்து லாக் ஆகிக்கும். அடுத்த ரெண்டு பார்ட்டாக போடுறோம் இல்லையா, ரெண்டாவது பார்ட்டும் இந்த பார்ட்டும் கேப் இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு பட்டன் வச்சுருக்கேன். சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு பாத்தி கட்டியிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா silicone வலிஞ்சு கீழே விழுவாமல் இருக்க. ரொம்ப தண்ணியாக மெதுவாக வலிகிற மாதிரியே ஊற்றும். இதை வந்து பொறுமையாக பக்குவமாக கையாளணும். இப்போ தேவையான அளவுக்கு நான் silicone எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஃபுல்லாகவே கலக்கிறேன். இதில் எதுவும் ஊற்றலை, வெறும் silicone மட்டும்தான். ஏர் பபுள் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு கலக்கு கலக்கி வச்சுக்கிறேன். இது வந்து LSR thickener. இந்த திக்னர் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட silicone வந்து ரொம்ப லிக்விடாக இருக்குது. இந்த லிக்விடாக இருக்கிறத வந்து கொஞ்சம் திக்னஸ் பண்ணும், கொஞ்சம் ஹார்டாக்குற மாதிரி பண்ணும். காய விடாது, கொஞ்சம் ஹார்டாக மாற்றும். ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணது சரியாக தெரியாது, அதனால் கொஞ்சம் அதிக நேரம் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கலந்து போகிற மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இப்படி கலக்கி வச்சதுக்கப்புறமா இது வந்து ஹார்டனர். இதை போட்டால் தான் நமக்கு காயும். நம்மளுக்கு அதிகமாக ஊற்றிட வேண்டாம், தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் லேட்டாக காயும். அதிகமாக ஊற்றுனீங்கன்னா நீங்கள் ஊற்றுறதுக்குள்ளே காஞ்சி போயிடும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றுறதுனால டைம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் காயறதுக்கு. ஃபுல்லாக கலக்கிக்கோங்க. நல்லா சிலிக்கானோட எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்கல்ப்சரில் இதை ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஹார்டனர் போட்டுனதுனால ரொம்ப லிக்விட் இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்குது.
இந்த சிலிக்கானை இந்த மெத்தடில் தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் இப்படி இல்லை, நிறைய மெத்தடில் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நானே இப்போ இதை ஒரு டெஸ்ட்டுக்காக தான் பண்ணுறேன். நிறைய மெத்தட் இருக்குது இந்த சிலிக்கானை போடுறதுக்கு. இப்படி ஃபுல்லாக போட்டுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் பள்ளத்தில் அதிகமாக தேங்கி இருக்கும், அதெல்லாம் எடுத்து மேட்டு பகுதியில் விடுங்க. நீங்கள் மேடான பகுதியில் போட்டாக்க அது திரும்ப அப்படியே லைட்டாக வளைஞ்சு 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 பள்ளம் எங்கே இருக்கோ அந்த பள்ளத்தை நோக்கி போய் நின்றுக்கும். இந்த மாதிரி பள்ளத்தில் தேங்க விடாமல் பரவலாக எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி முடிச்சாச்சுன்னா அது காயிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். இப்போது இந்த சிலிக்கான் காயறதுக்கு 6 மணி நேரம் ஆயிருக்கு. சிலிக்கான் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மக்கில் தண்ணி எடுத்துக்குவோம் தேவையான அளவுக்கு. இதில் பிஓபி பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அது மேலே சப்போர்ட் மோல்டு போடுறதுக்கு இதை போட்டுக்கோங்க. இப்போது இந்த சிலிக்கான் மட்டும் விட்டால் நம்மளால் காஸ்டிங் பண்ண முடியாது. இந்த சிலிக்கான் தொலைபுலன்னு இருக்கும். அதனால் அது நேராக நிற்கிறதுக்கு நமக்கு சப்போர்ட் மோல்டு, இதை வந்து மதர் மோல்டுன்னு சொல்கிறாங்க. இந்த மதர் மோல்டை போடுறதுக்கு நான் வந்து பிஓபியை யூஸ் பண்ணிக்கிறேன். பிஓபியில் தான் போடணுமாங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இதை ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ஃபைபரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பிஓபியை யூஸ் பண்ணிக்கிறேன், பிஓபியில் போடுறேன். இது சிலிக்கான் எங்கெல்லாம் போட்டிருக்கோமோ அந்த சிலிக்கானுக்கு மேலே எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி போடுங்க. ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். இந்த பிஓபியை மட்டும் நம்ம 2 லேயராக போட போகிறோம். ஏன் 2 லேயர்னா பிஓபி வந்து உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்படி ஒரு சணல் சாக்கை எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா பிஓபியில் நனைச்சி ரெண்டாவது லேயராக முதல் லேயர் காஞ்சதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது லேயர் இதை வைங்க. இந்த சணல் சாக்கில் எதுக்காக பிஓபியை நினச்சி வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும். பிஓபி உடஞ்சி போயிடும். அது உடையாமல் இருக்கிறதுக்காக இந்த சணல் சாக்கை ரெண்டாவது லேயராக போடுறோம். இப்படி போடும் பட்சத்தில் இந்த மதர் மோல்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி மதர் மோல்டில் ரெண்டாவது லேயர் போட்டதுக்கப்புறம் 30 நிமிஷம் காய விடுறேன். இந்த மதர் மோல்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் இதை பிரிக்கிறேன். பொறுமையாக இதை பிரிங்க, அழுத்தமாக கையாளாதீங்க. அழுத்தமாக கையாண்டோம் அப்படின்னா பிஓபி உடஞ்சி போயிடும்.
கிளேவெல்லாம் பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த பிஓபியில் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற பகுதி எல்லாத்தையும் ஒரு கட்டர் அல்லது பிளேடு வச்சு கத்தி வச்சு கட் பண்ணி நீட்டாக எடுத்துருங்க. இப்போது நாம் ஃபஸ்ட்டு போட்ட சிலிக்கானை திருப்பி வச்சு மேலேயும் ஒரு பாத்தி கட்டியிருக்கோம். இடையில இருக்கிற அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிற முட்டைலாம் என்ன அப்படின்னா, நம்ம போன டைம் பாத்தி கட்டும்போது கிளேயில் லாக்குக்கு வச்சோம் இல்லையா, அந்த பள்ளத்தில் பாஞ்ச சிலிக்கான் எல்லாமே இதில் மொட்டு மொட்டாக மேடாக இருக்குது. இப்போது மீண்டும் நம்ம ஒரு கப்பு வச்சுக்கிறோம். இதில் ரெண்டாவது பகுதிக்கு தேவையான அளவுக்கு நம்ம சிலிக்கானை ஊற்றிக்கிறோம். ஊற்றுனதுக்கப்புறமா அதே மாதிரி ஹார்டனர் ஊற்றிக்கோங்க. ஹார்டனர் ஊற்றிக்கிட்டு நல்லா கலக்கிக்கணும். நான் வந்து 100 மில்லி சிலிக்கானுக்கு 10 மில்லி ஹார்டனர் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கலக்கிக்கிறேன். கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சதுக்கப்புறமா இது வந்து சிலிக்கான் ஃப்ரீ ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரே எதுக்கு அப்படின்னா, சிலிக்கான் மேலே நம்ம ரெண்டாவது பார்ட்டாக திரும்பவும் சிலிக்கான் போடுறோம் இல்லைங்களா, அந்த சிலிக்கானும் சிலிக்கானும் ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு போட்ட சிலிக்கான் மேலே இந்த ஸ்ப்ரேவை ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டாவதாக ஊற்றுற சிலிக்கான் ஊற்றிக்கலாம். இப்போது ரெண்டுமே ஒட்டிக்காமல் நம்மளுக்கு ரெண்டு லேயராக தனித்தனியாக அழகாக பிரிஞ்சு வந்துடும். இப்போது கலந்து வச்சுருக்கிற சிலிக்கானில் இந்த கேட்லிஸ்ட், இதுதான் ஹார்ட்னர். இது தேவையான அளவு எவ்வளோ நேரம் ட்ரை ஆகணுமோ அவ்வளவுக்கு ஊற்றிக்கிட்டு, இதுவும் 100 mlக்கு 10 ml அப்படிங்கிற வீதத்தில் தான் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து இந்த ஸ்கல்ப்சர் மேலே இதை மேலே அப்ளை பண்ணுறேன். இப்போது நம்ம ஸ்ப்ரே அடித்ததுனால நீங்கள் தைரியமாகவே இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சிலிக்கான் ரெண்டுமே ஒட்டிக்காமல் அழகாக பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்ப்ரே அடிக்கலை அப்படின்னா ஸ்ப்ரேக்கு பதிலாக நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் இந்த மாதிரி இடத்துல விற்கிற வேஸ்லின் அதை கூட நீங்கள் ஒரு கோட் ப்ரஷ்ஷால் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ப்ரஷ்ஷால் எடுத்து அப்ளை பண்ணுறதை விட இந்த ஸ்ப்ரேயில் அடிக்கிறது வந்து ஈஸியாகவும் இருக்குது, வசதியாகவும் இருக்குது. முதல் லேயரில் நீங்கள் போட்ட மாதிரியே தான் மேட்டு பகுதியில் மட்டும்தான் நீங்கள் இந்த சிலிக்கானை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது என்ன பண்ணும் அப்படின்னா பள்ளத்தை நோக்கி பாஞ்சிக்கிட்டே இருக்கும். திரும்பவும் நீங்கள் பள்ளத்துலேருந்து எடுத்து எடுத்து மேட்டில் விட்டுக்கிட்டே இருங்க ஓரளவு ட்ரை ஆகிற வரைக்கும். ட்ரை ஆகிற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் திரும்ப டச் பண்ணாமல் விட்டுருங்க. சிலிக்கான் போட்டதுக்கப்புறம் 6 மணி நேரம் காய வைக்கிறேன். 6 மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு மக்கில் தண்ணி எடுத்துக்கிட்டு பிஓபியை கலந்துக்கிறேன். தேவையான அளவுக்கு மட்டும் கலந்துக்கங்க.
இதை கலந்துக்கிட்டதுக்கப்புறமா பிஓபி கொஞ்சம் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லாவே கலந்துக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஊற்ற வேண்டாம். ஏன் அப்படின்னா இதில் பபுள்ஸ் எல்லாம் எதுவும் வரப்போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுக்கிட்டதுக்கப்புறமா நம்ம silicone மேலே இதை சப்போர்ட் மோல்டாக, அதாவது மதர் மோல்டாகவே மேலே அப்ளை பண்ணுங்கள். முன்பக்கமாக எப்படி நீங்கள் மதர் மோல்டு அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரியே இந்த பக்கமும் பிஓபியை அப்ளை பண்ணுங்கள். இப்போ முதல் லேயர் பிஓபி நான் போட்டிருக்கிறேன். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் காய விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் சணல் சாக்கு அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சணல் சாக்கை தண்ணியில் நனைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈரமாயிடும். ஈரமானதுக்கப்புறம் அதை திரும்பவும் பிஓபியில் அதை நனைச்சிக்கிட்டு பிஓபியோடு சேர்த்து இந்த முதல் லேயர் மேலே வச்சு எல்லா இடத்துலையும் அமுக்கி வைங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் பாத்தி கட்டி இருக்கிறத விட்டுட்டு அதிகமாக போக வேண்டாம். பாத்தி கட்டுறதுக்கு உள்ளேயே பிஓபி மோல்டு இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. பாத்தி கட்டுறதுங்கிறத எதை சொல்கிறேன் அப்படின்னா, silicone கீழே வலியாமல் சைடில் ஒரு சுவர் போல் கட்டணும் இல்லைங்களா, அதுதான் பாத்தி கட்டுறது. இந்த மதர் மோல்டு போட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த பிஓபி காயிற வரைக்கும் ஒரு 30 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பிரிக்கலாம். இப்போது இதுதான் மதர் மோல்டு பிஓபியில் போட்டது. இப்போது மேலே உள்ள சிலிக்கானை பிரிக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு லேயரில் சிலிக்கானில் ரிலீசர் அடித்ததுனால, ரிலீசருங்கிறது அந்த ஸ்ப்ரே அடித்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரே அடித்ததுனால இந்த silicone ஒட்டாமல் அழகாக நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துடுது. இப்படி தான் வந்துடுது. இப்போது இதில் இருக்கிற பள்ளம் தான் அந்த மேட்டில் இருக்கிற பட்டனில் போய் உட்காந்துக்கிறது. இது ஒரு பாதி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை அடுத்த பாதியை நம்ம பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற கிளேயை பிரிச்சிடுறேன். இந்த கிளேயெல்லாம் இப்போ பிரித்து வச்சிடுறேன்.
இப்போது மதர் மோல்டு ஈஸியாகவே வந்துடுது. இப்போது இந்த சிலிக்கான் மேலே பிஓபி வந்து ஒட்டுறதில்லை, நம்ம ரிலீசர் அடிக்காமலே அது ஒட்டாது. இப்போது இதுதான் ஃபஸ்ட்டு பீஸ் நம்ம போட்டது ஒரு பாதி. இதில் வந்து முட்டு முட்டாக இருக்கிற பட்டன்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த பட்டனில் அது வந்து லாக் ஆகிக்கும். இப்போ ரெண்டு பீஸையும் எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சு ஒன்று சேர்க்குறோம். இப்போ அந்த மேடு இந்த பள்ளம் இது ரெண்டையும் இப்படி அமுக்கி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இது லாக் ஆகிக்கும். காஸ்டிங் பண்ணும்போது வெளியில் ஊற்றாது. ரெண்டையும் இப்படி ஒன்று சேர்த்துட்டோம். இப்போ மதர் மோல்டை மேலே வைக்கிறோம். பிஓபியை வச்சுட்டோம். உள்ளுக்குள்ளே எங்கேயும் ஹோல் இல்லை, வெளியில் லீக் ஆகிறதுக்கு வழியும் இல்லை. கரெக்டாக இந்த பட்டன்ஸ் எல்லாம் பொருந்திருக்கு. இப்போ இது எதுக்காக வைக்கிறேன்னா காஸ்டிங் பண்ணுறதுக்கு இது நேராக நிற்கணுங்கிறதுக்காக அதை கட்டையை நான் வச்சுக்கிறேன், உட்டை. இப்போது ஒரு கப்பில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நான் காஸ்டிங் பண்ண போகிறது வந்து பிஓபிலேயே பண்ணுறேன். காஸ்டிங் வந்து நீங்கள் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம், ஃபைபர்லேயும் பண்ணிக்கலாம், ஒயிட் சிமெண்ட்டில் பண்ணிக்கலாம். நான் வந்து பிஓபியில் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு பிஓபியை கொட்டிக்கோங்க. கொட்டிக்கிட்டு இதுவும் பிஓபி தான், கலர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்குது. பிஓபி எப்பயுமே ஒயிட் கலரில் தான் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு கலர் தேவை அப்படின்னா அந்த பிஓபியோட நீங்கள் வேறு எதுவும் கலர் பவுடர் கலந்துக்கலாம். இப்போது இந்த தண்ணியில் கொட்டியாச்சு. கொட்டினதுக்கப்புறம் நல்லா கலந்துக்கோங்க. இந்த பிஓபி உள்ளுக்குள்ளே வந்து அங்கங்கே முட்டு முட்டாக கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா தண்ணியோட கரைச்சி மாவு மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது மதர் மோல்டு போடுறப்போ போட்ட திக்னஸ் மாதிரி போடக்கூடாது. இது வந்து லிக்விடாகவே இருக்கணும். அப்போ தான் நம்ம பேஸில் உள்ள சின்ன சின்ன இடங்கள்ல கண்ணு மூக்கு வாய் இருக்கிற இடங்கள்லாம் நல்லா பாயும். இப்போ இந்த மாதிரி கட்டி கட்டியாக வருதா? இந்த மாதிரி கட்டி கட்டியாகவும் வரக்கூடாது. வராமல் நல்லா கலக்கிக்கங்க. இப்போது கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். ஊற்றுனதை நான் எல்லா இடத்துலையும் படர்ற மாதிரி ஆட்டி குலுக்கி நகர்த்தி விடுறேன். இது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த பாய முடியாத மேடு பள்ளங்களில் இப்படி செய்கிறதுனால எல்லா இடத்துலையும் இது பரவலாக பாஞ்சிருக்கும். பாஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஏர் பபுள்ஸ் வராது. ஏர் பபுள் வராமல் இருந்தால் தான் நம்மளுக்கு பீஸு கரெக்டாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா எங்கேயாச்சும் ஏர் பபுள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான பீஸாக நம்மளுக்கு வராது. அந்த இடத்துல கொஞ்சம் பள்ளம் ஆகிடும். இப்போ திரும்ப இதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் கலந்து வச்சுருந்த எல்லாத்தையும் ஊற்றுறேன். ஊற்றிட்டு உள்ளுக்குள்ளே வந்து இந்த குச்சை வச்சு குலுக்கி விட்றேன். எதுக்குன்னா ஏர் பபுள் இருந்தது அப்படின்னா வெளியில் வந்துடும், ரிலீஸ் ஆகி வந்துடும். அதுக்காக இப்படி எல்லா இடத்துலையும் முதல் லேயர் பாயிற மாதிரியே வச்சிடுறேன். இப்போது இனிமேட்டுக்கு நம்ம ஊற்றுறது தைரியமாக உள்ளே ஊற்றிக்கலாம். ஏன்னா முதல் லேயர் பரவலாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம பிஓபியை போட்டுட்டோம். இப்போது நான் லிக்விடாக வைக்கலை, கொஞ்சம் திக்காக தான் வைக்கிறேன். ஏன்னா லிக்விடாக உள்ளது முதல் லேயரில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் திக்காகவே இதில் வச்சு ஃபில் பண்ணுறேன். நிரப்புனதுக்கப்புறமா இதை வந்து சமப்படுத்திக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இதை தேய்ச்சி எடுக்கிற மாதிரியான ஒரு வேலை வந்துடும். வச்சுட்டு இப்படியே சமன்படுத்திக்கங்க. சமமாகவே இருக்கட்டும். மேடு பள்ளமாக இருந்துச்சு அப்படின்னா காஞ்சதுக்கப்புறம் உங்களை தேய்ச்சி எடுக்கிற மாதிரி வந்துடும். இப்போது இது காயறதுக்கு 30 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பிரிக்கலாம். இது நல்லா காஞ்சிருக்குது. காயுது அப்படின்னா நம்மளுக்கு பிஓபி வந்து சூடாகும். ஓகே, இப்போ இந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் திரும்ப நம்ம இதை பிரிக்கலாம். இதை விட ஈஸி மெத்தடாக நீங்கள் பெரிய ரப்பர் பேண்ட் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு அவசரத்துக்கு அதெல்லாம் கிடைக்கலங்கிறதுனால சணல் போட்டு கட்டிட்டேன். ஆனால் சணல் போட்டு கட்டுறதுனால என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா பயங்கரமான ஒரு கிரிப்பு கிடைக்கும். இப்போது நம்ம இதை பிரிக்கலாம். பிஓபி எடுக்கிறது ரொம்ப ஈஸியாகவே வருது. ஏன்னா சிலிக்கானோட பிஓபி ஒட்டுறதில்லை.
இப்போ தனியாக வந்துருச்சு. இப்போது மேலே உள்ள சிலிக்கானை பிரிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது உள்ள சிலிக்கானையும் பிரிச்சிட்டோம். இப்போ இந்த பட்டன் வச்சதுனால நமக்கு வந்து லாக்கு கரெக்டாக ஆயிடுச்சு. அதனால பெருசாக வெளியில் நம்ம ஊற்றின பிஓபி பாயலை. இப்போது பீஸ் வந்து நல்லாவே வந்திருக்குது. இப்படி தான் ஒரு பீஸை காஸ்டிங் பண்ணி எடுக்கணும். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச பீஸு. இது இப்போது மோல்டு போட்ட பீஸ். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.